நோக்கம், மதிப்பீடு பரந்த நோக்கம். சரியா? அடுத்ததாக பாருங்க, எதை குறித்ததான வேறுபாடு அப்படின்னா செயல்முறை. செயல்முறையில் எப்படி இரண்டுமே வேறுபடுது, அளவீடும் மதிப்பீடும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். செயல்முறை பொறுத்தவரையில் அளவீடு அப்படிங்கிறது முறையான செயல்முறை. சரியா? முறையான செயல்முறை, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கீவேர்டு செயல்முறை பொறுத்த வரைக்கும். எதுக்கு? அளவீடுக்கு. சரியா? அடுத்ததாக இப்போ இங்கே வாங்க, மதிப்பீடுல பாருங்க, முறையான மற்றும் முறைசாரா செயல்முறையை அடிப்படையாக கொண்டது. சரியா? முறையான மற்றும் முறைசாரா செயல்முறையை அடிப்படையாக கொண்டது எது? மதிப்பீடு. சரியா? அடுத்ததாக பாருங்க, எதை அடையாளம் காண. எதை அடையாளம் காண, இங்க பாருங்க, அளவீடுல பாருங்க, சாதனை சோதனையின்